நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன் சார்பா 5000 ரூபாய்.
எழுதிக்கம்மா. 1 கிலோ பாதாம் பருப்பு, 1 கிலோ முந்திரி, 1 கிலோ திராட்சை, 1 கிலோ பிஸ்தா, அப்புறம் 5 கிலோ சாமந்தி பூ, அப்புறம் 2 கிலோ தாமரைப்பூ. எல்லா பொருளையும் உடனடியா வாங்கியாகணும். ஆகட்டும், சீக்கிரமா எழுது.
நாங்க கிளம்புறோம். என்ன சரோஜா, நாங்க கிளம்புறோம்.
அக்கா, நான் கிளம்புறேன். வரேன்.
ஆ, அதை இங்க கொடு.
அம்மா, நீங்க அந்த லிஸ்ட்டை கொடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, இந்தா.
மோகன் தம்பி கொஞ்சம் இருங்களேன். பாருங்க அத்தை, அது வந்து என்னன்னா, மோகன் தம்பியோட சேர்ந்து நானும் போயிட்டு வரேன். பூஜைக்கான பொருள் எல்லாம் வாங்கணும்ல. பெரியவங்க யாராவது கூட போனாதானே எல்லாத்தையும் நல்லா வாங்கிட்டு வர முடியும்.
மீனாட்சி, மார்க்கெட்டுக்கு போனா மட்டும் போதாது, அங்க இருந்து நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்பியும் வரணும். மார்க்கெட்டுக்கு போய் அங்க இருக்கிற நொறுக்கு தீனியெல்லாம் தின்னுட்டு அங்கேயே நின்னுட்டு இருக்காத. இந்த நல்ல நேரத்துல ஏதாவது அபசகுனமா செஞ்சு வைக்காத.
ஐயோ இல்லைங்க அத்தை, நீங்க ஒரு வார்த்தை சொன்னா நான் அதுக்கு உயிரையே கொடுப்பேன். நாங்க போயிட்டு கண்டிப்பா எந்த நொறுக்கு தீனியும் வாங்கி சாப்பிட மாட்டேன். நேரா போய் பூஜை பொருள் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு திரும்பி வந்துருவேன். மோகன் தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
நைட் காலேஜ் இருக்கிற இடத்துல கோயில் கட்ட போறாங்களா? என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப சீக்கிரத்துல அங்க ஒரு மால் கட்ட போறாங்களா. அது ரெடியான உடனே அங்க ஒரு ஃபுட் கோர்ட் வைக்கணுமா. பாச்சில இருக்கிற இன்னொருத்தர் பேரு மிஸ்டர் கோவிந்தலால்.
ஏய் சோட்டு, ஒரு நிமிஷம்.
எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க?
சூர்யானா, நம்ம தெருவுல நாங்க என்ன பண்ண போறோம்? விளையாட தான் செய்வோம்.
ஆமா, டேய், இந்த நாய்க்குட்டி ஏதுடா? கொண்டு போய் விட்டுரு.
சூர்யானா, இது என் ஃப்ரெண்டு புருஷத்தோட நாய்க்குட்டி, ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆ சரி சரி சரி, கீழே விட்டுரு, கீழே.
உண்மையா சொல்றேன் சோட்டு, இந்த நாய்க்குட்டி ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க?
இல்ல வேணாம் சந்தியா. சந்தியா, இது உங்களை கடிச்சு வச்சிட போது, நீங்க கீழே விடுங்க அதை.
சூர்யானா, அப்படிலாம் சொல்லாதீங்க. கோவிந்தலால் ரொம்ப நல்ல நாய்க்குட்டி, யாரையும் கடிக்காது.
கோவிந்தலாலா? யார் யார் அந்த கோவிந்தலால?
அதுதான் இதோட பேரு.
ஆச்சரியமா இருக்கு சோட்டு, நாய்க்கு இந்த மாதிரிலாம் பேர் வைப்பாங்களா? எப்படி பேர் வைக்கணும் தெரியுமா? மணி இல்லைன்னா முருகேசு, இந்த மாதிரிலாம் பேர் வைக்கலாம். நான் இப்ப கூப்பிடுறேன், என்னை எப்படி பார்க்கணும் பாரு. முருகேசா, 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 இங்க ஒருத்தன் கூப்பிடுறேன்னு நீ கீழே பாக்குற.
என்னங்க, இதோட பேரு கோவிந்தலால். இதுக்கு இதோட பேர் ரொம்ப நல்லாவே தெரியும். வேற ஏதாவது பேர் சொல்லி நாம இதை கூப்பிட்டோம்னா அது கிட்ட கூட வராது தெரியுமா? அதனால இதை நீங்க கோவிந்தலால்ல கூப்பிட்டு பாருங்க.
கோவிந்தலால், கோவிந்தலால். அட பாவீங்களா, கூப்பிட்டோன்னு பாக்குறான். பரவாயில்ல சோட்டு, நாய்க்கெல்லாம் பேர் கரெக்டா வைக்கிற.
என்னங்க, இதை நீங்க கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க.
ஐயோ, நீங்க வேற இருங்க, கடி வாங்குறதுக்கா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க.
அம்மா சந்தியா,
புடிங்க புடிங்க, சீக்கிரம் புடிங்க, அத்தை கூப்பிடுறாங்க.
இல்ல சத் இல்ல இருங்க. டேய் புறா. சரி போ போ, போய் விளையாடுங்க போ. கோவிந்தலாலா.
சுவாமிஜிக்கு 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 சுவாமிஜிக்கு.
பாருங்க, இவ உண்மையிலே ரொம்ப கொடுத்து வச்சவ. இவளுக்கு சுவாமிஜி ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு.
சுவாமிஜிக்கு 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 சுவாமிஜிக்கு.
சுவாமிஜிக்கு, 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 சுவாமிஜிக்கு.
நிறுத்துங்க, எல்லாரும் நிறுத்துங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஸ்ரீ வல்லபாச்சாரிய சுவாமி அவர்களுக்கு
ஜெய்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
பக்தர்களே, எல்லாரும் அமைதியா இருங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சுவாமிஜி, நீங்க எங்க இடத்துக்கு வந்திருக்கிறது உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்கள மாதிரி ஒரு பெரிய சுவாமிகள் யார் வீட்டுல காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அவங்களுக்கு அதை விட பெரிய புண்ணியம் வேற எதுவுமே இல்ல.
சுவாமிஜி, நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சதுல இருந்து நீங்க எங்க வீட்டுக்கு வந்து எனக்கு சேவை செய்ய வாய்ப்பு கொடுப்பீங்கன்னு நினைச்சேன். அதனால நீங்க எங்க வீட்டுக்கு வரணும் சுவாமிஜி.
இவ்வளவு மரியாதையோட என்ன வரவேற்றிருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. இது எல்லாமே என் கையில இருக்குன்னு சொன்னா உங்களோட எல்லா கோரிக்கைகளையும் நிச்சயமா நான் நிறைவேற்றிருப்பேன். ஆனா இன்னைக்கு என்கிட்ட அதிக நேரம் கிடையாது. அதனால ஒரே ஒருத்தங்க வீட்டுக்கு தான் என்னால போக முடியும்.
அப்போ எங்க வீட்டுக்கு வாங்க சுவாமிஜி. வீடு பக்கத்துல தான் இருக்கு.
இங்க பாருங்கம்மா, நான் நடக்கிறது, சாப்பிடுறது, போகிறது, தூங்குறது எல்லாமே அந்த சிவனோட இஷ்டப்படி, அவன் விருப்பப்படி நடக்கும். அதனாலதான் சொல்றேன், அவர் எந்த வழியில என்ன போக சொல்றாரோ அந்த வழியில தான் நான் போவேன். இன்னைக்கும் அவர் தான் எனக்கு சரியான வழி காட்ட போறாரு. ஓம் நம சிவாய.
கஸ்தூரி அக்கா, அந்த தேங்காய்க்கு ஏதோ சக்தி இருக்கு.
அப்படியா?
ஓம் நம சிவாய.
என்ன பண்றாரு இவரு?
ஓம் நம சிவாய.
அட கடவுளே, என்ன ஒரு அதிசயம்!
ஓம் நம சிவாய.
சுவாமிஜிக்கு, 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 சுவாமிஜிக்கு.
இப்ப இங்க இருக்கிற பெண்மணிகள் எல்லாம் ஒவ்வொருத்தங்களா இந்த தேங்காயை கையில பிடிக்கணும். அந்த சிவனோட ஆசீர்வாதத்தால யார் கையில இருக்கும்போது இந்த தேங்காய் உடையுமோ, இன்னைக்கு எனக்கும் என்னோட சீடர்களுக்கும் சேவை செய்யற வாய்ப்பு நான் அவங்களுக்கு தான் தருவேன்.
சுவாமிஜி, அந்த பிரசாதத்தை என்கிட்ட கொடுங்க.
இந்தாங்க.
என்கிட்ட கொடுங்க.
சிவாய, ஓம் நம சிவாய.
சரி, கொஞ்சம் சீக்கிரமா ஆகட்டுமா?
அம்மா அம்மா அம்மா, அந்த தேங்காய் வாங்கிக்கமா, வாங்கிங்க.
சரோஜா,
சரி சரி, என்கிட்ட கொடு. இருமா தரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் ஆகட்டும், பாருங்கம்மா.
கொஞ்சம் சீக்கிரமா தேங்காய் வாங்குற வழியை பாருங்க.
அக்கா, அதை என்கிட்ட கொடுங்க.
மந்திரத்தை சொல்லிட்டு தரேன், இரு.
நம்ம தெருவுல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அக்கா.
கடவுளே ஆசீர்வாதம் பண்ணு. அந்த தேங்காய் உடையவே கூடாது.
ஓம் நமச்சிவாயா.
சுவாமிஜிக்கு ஜெய். சுவாமிஜிக்கு ஜெய். சுவாமிஜிக்கு சுவாமிஜிக்கு
அம்மா, இத்தனை பேர் புடிச்சப்ப உடையாத தேங்காய் உங்க கைக்கு வந்தது அழகா உடைஞ்சிருக்கு. உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம்.
நான் உண்மையை சொல்றேன் சுவாமிஜி, எனக்கு இதை விட பெரிய அதிர்ஷ்டம் வேற எதுவுமே இல்லை.
ஒவ்வொரு மனுஷனோட தலையெழுத்தும் அவன் கையில, எல்லாத்தையும் முடிவு செய்யறது அவன்தான். அந்த கடவுள் இன்னைக்கு உங்களை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. எங்களுக்கு சேவை செய்யற வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படுது.
பாத்தீங்களா அத்தை? சுவாமிஜி நம்மளோட வீட்டுக்கு வர போறாரு. ஏன் எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? ஏன் அமைதியா இருக்கீங்க? மேடத்தாளத்தை அடிங்க.
சுவாமிஜி சுவாமிஜிக்கு சுவாமிஜிக்கு சுவாமிஜிக்கு
வாங்க சுவாமிஜி, உட்காருங்க.
உட்காருங்க சுவாமிஜி.
சுவாமிஜிக்கு சுவாமிஜிக்கு சுவாமிஜிக்கு.
ஜெய். ஜெய். சுவாமிஜி, காலை இதுல வைக்கிறீங்களா?
கண்ணா சூர்யா, அம்மா சந்தியா. ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீயும் வாமா. நீ எப்படி வா மோகன்.
நீ வாப்பா, நீ வாப்பா மோகன், வா வா.
ஆ வரமா. மெதுவா.
பாத்து கொண்டு போங்க.
வா.
என்னோட வேண்டுதலை நான் இங்கிருந்து சொல்றேன், நீங்க எப்படியே கேளுங்க சுவாமிஜி. எனக்கு ஆம்பளை புள்ள தான் வேணும். ஒரே ஒரு ஆம்பளை புள்ள போதும் எனக்கு.
அம்மா சந்தியா.
ம்,
எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும்.
இங்க வா. என்ன மறைக்கிற?
அது
உனக்கு லட்டுன்னா ரொம்ப பிடிக்குமா? உன்னோட பேர் என்ன?
இவரோட பேரு என்னமோ அதுதான் என்னோட பேரும்.
கிருஷ்ணாவா?
இல்ல இல்ல, கோவிந்த்.
அடேங்கப்பா, உன் பேர் ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
5 kilo மஞ்சள் வாங்குங்க. அதை அரச மரத்தை இலையில வச்சு ஒரு மஞ்ச பையில போட்டு அதை கொண்டு போய் ஏரியில போட்டுடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே உடனே தீர்ந்து போயிடும்.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
சுவாமிஜி, எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை. சுவாமிஜி, அம்மா எப்பவுமே என்ன சொல்வாங்கன்னா, அந்த கடவுளோட ரூபமே நீங்க தானா, உங்களுக்கு தெரியாததுன்னு எதுவுமே இல்லையா, யாருக்கும் தெரியாத விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்லா தெரியும்னு சொன்னாங்க. அதனால எனக்காக ஒரு சின்ன உதவி செய்றீங்களா?
நிச்சயமா செய்றேன்ப்பா.
என்னோட ஃப்ரெண்டு பாலுவோட கில்லி எங்கேயோ காணாம போயிடுச்சு. பல இடத்துல தேடி பார்த்தோம், ஆனா எங்கேயுமே அது கிடைக்கல. உங்களுக்கு தான் கண்ணை மூடினாலே எல்லாமே தெரியும்ல, அதனால தயவு பண்ணி கண்ணை மூடி அந்த கில்லி எங்க இருக்குன்னு பார்த்து சொல்றீங்களா?
சோட்டு,
ம்.
சோட்டு, உனக்கு நான் புதுசா இன்னொரு கில்லியே வாங்கி கொடுக்கறேன், சரியா? சுவாமிஜியை சும்மா தொந்தரவு பண்ணக்கூடாது.
பாத்தீங்களா சுவாமிஜி, உங்ககிட்ட நான் என் பிரச்சனையை சொன்ன உடனே அதுக்கான தீர்வு கிடைச்சிடுச்சு. ஆனா சுவாமிஜி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க அந்த சிவலிங்கத்தை எப்படி தரையில இருந்து வர வச்சீங்க? அதுவும் தோண்டாம எப்படி?